ஜெய் பாலா. மீண்டும் திருவாசகத்தேனை பார்க்கலாம். எல்லோருக்கும் பாலா கடாட்சம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும், என்னுடைய முன்னோர்களுக்கும், என்னுள் இருந்து என்னை காத்து ரட்சிக்கும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரிக்கும், என் அப்பன் சர்வேஸ்வரனுக்கும், இந்த திருவாசகத்தேனை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் அடியேனின் நமஸ்காரங்கள். பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. திருவாசகத்தை படிச்சுட்டே இருக்கலாம், அவ்வளோ ஆனந்தம். பேராது நின்ற பெரும் கருணை பேராரே, ஆரா அமுதே, அளவில்லா வெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆரூராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பர்க்கு அன்பனே யாவையும் யாவையுமாய் அல்லையுமாம், சோதியனே துன் இருளே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. சர்வேஸ்வரா. பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. அவனது சிந்தனையை என்கிட்ட இருந்து அவன் அகற்றவே இல்லை. அவன் சிந்தனையிலே என்னை முழுகடிச்சிட்டான். அவனோட பேரா கருணை அப்படி. ஆறா அமுதே அளவில்லா வெம்மானே, தெவிட்டாத அமுதம். ஆறாது அப்படின்னா தெவிட்டாத அமுதமா இருப்பவன். அவனுக்கு அளவுகளே கிடையாது. அவன் ஆதியும் இருப்பான், அந்தத்திலையும் இருப்பான், எங்கும் இருப்பான், என்னுள்ளும் இருப்பான், எல்லோரிடத்திலும் இருப்பவன். அவனுக்கு அளவே கிடையாது, அவனை அளக்கவே முடியாது. ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நினையாதார் உள்ளத்திலும் ஒளிந்து இருப்பவன், மறைமுகமாக கருணையை காட்டுபவன். இதற்கு அர்த்தம்னா, நிறைய பேர் சாமியே கும்பிட மாட்டாங்க. அவன் கும்பிட்டாலும் சரி, ஏசுனாலும் சரி, ஏசாட்டாலும் சரி, அப்பன் நினைத்தால் யார் மூலமாக, இப்போ அதுவும் இந்த கலியுகத்தில் தெய்வங்கள் மனுஷ ரூபேனா, மனுஷ ரூபத்தில் ஏதாவது நமக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க.
அது நம்ம காதில் கரெக்டாக வாங்கி மனசில் உள்வாங்கி நம்ம நடந்தோமானால் அந்த தெய்வம் நம் கூடவே இருந்து காத்து ரட்சித்து கொண்டே இருக்கும். அப்படி நினைக்காட்டாலும் அவன் காப்பான். அப்படிப்பட்டவன் அவன். அவனுக்கு வந்து யாருமே நினைக்க வேண்டாம், அவன் நினைப்பான் எல்லாரையும். இவன் நம்மள்ட்ட வரமாட்டானா, நம்மளை கூப்பிட மாட்டானா அப்படின்னு அவன் நினைப்பானான். நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே. நினைப்பவருடைய இதயத்துல அவன் அப்படியே கண்ணீரா ஊர் எடுத்து வருவான். கண்ணீர் மல்க நமக்கு அவனுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு தொண்டு என்னன்னா, அவன் பால் கேட்கல, பழம் கேட்கல, ஆடை ஆபரணம் கேட்கல. உங்ககிட்டேந்து அவன் எதிர்பார்ப்பது என்னவென்றால், உன் கண்களில் வழிகின்ற உண்மையான 2 சொட்டி நீர் துளிகள். அப்பனே இனி என்னால முடியாது, இன்பமோ துன்பமோ நீயே சரணம் என்று அவன் முன்னாடி சரணாகதி அடைபவருக்கு நீரூற்று போல கருணையை அள்ளி கொடுப்பவன் என் அப்பன் ஈஸ்வரன் சர்வேஸ்வரன். உயிரா நின்னு காப்பான். இதுக்கு மேல என்ன வேணும்? இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. இன்பமும் தெரியாது, துன்பமும் அவனுக்கு கிடையாது. அவனை நம்ம நினைச்சோம்னா நமக்கும் எதுவுமே கிடையாது. ஏன்னா கூட இருப்பதே அவன் அல்லவா? அப்ப நமக்கு என்ன இன்பம், நமக்கு என்ன வேணும்? இன்பமும் அவனே, துன்பமும் அவனே, எதுவுமே அவனுக்கு கிடையாது. அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய். அன்பாக இருப்பவனுக்கு அன்பாக இருப்பான், இருக்கிறவனுக்கு இருப்பவனாய் காட்சியளிப்பான். இறைவன் இல்லை என்று சொல்பவனுக்கும் அவன் காட்சி கொடுப்பான். எல்லாருக்கும் ஒரே சீராக அவன் வந்து அருளை புரிபவன். சோதியனே துன் இருளே தோன்றா பெருமையனே. ஒரு இருட்டு இடத்துல ஒரு ஜோதியை ஏற்றி வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இருள் வந்து அடியோடு போயிடும். அது போல அவன் நித்திய சொரூபமாக ஜோதி பிளம்பாக இருப்பவன். அவன் இருக்கிற இடத்துல இருளே இருக்காது. ஆணவம், இந்த உடம்புக்குள்ள இருக்கிற ஆணவம் என்ற இருட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த இருட்டை வந்து ஒழிச்சிட்டு ஜோதி சொரூபமா அந்த ஆன்மாவை ஜொலிக்க வைப்பானாம். எப்படி பாருங்க, ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளும் ஈகோ, நான், எனது, என்னுடைய அப்படிங்கிற கர்வம், ஆணவம், என்னாலதான் இது செய்ய இயலும் என்கின்ற அந்த ஆணவத்தை ஒழிப்பவன் அவன்.
அந்த ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. அவனே முதலா இருப்பான், அவனே நடுவா இருப்பான், அவனே ஆதியாகவும் இருப்பான். ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. என்ன சொல்ல, காந்தம் போல என்னை ஈர்த்து என்னை ஆட்கொண்டாயே. நான் சும்மா போனேனே, ஒரு மலரின் வாசம் வழியா வந்து இப்ப இரும்பு கிட்ட காந்தத்தை கொண்டு போனா தானே வரும். அது போல என்னை தானா வர வச்சியே, என்னை ஈர்த்தையே, நான் என்ன சொல்லுவேன் உன்னோட பெருமையே. அப்பா சர்வேஸ்வரா, இனி சொல்ல சொல்ல வார்த்தைகளே இல்லப்பா எனக்கு. மீண்டும் அடுத்த பகுதியில் அப்பனை பத்தி பார்க்கலாம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. என்றென்றும் இந்த சர்வேஸ்வரனோட ஞானமும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியோட ஆசீர்வாதம் இருக்கும்போது எல்லாம் எப்போதும் எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். ஜெய் பாலா. நன்றி, வணக்கம்.